சுதந்திர தினம். புளிப்பு மிட்டாய் தின்று சட்டையில் கொடிகுத்தி பள்ளி கல்லூரி விடுமுறை விட்டு பழைய பாடலா புதிய பாடலா சிறப்பு பட்டிமன்றம் பார்த்து, விடுதலை போராட்ட வீரர்கள் ஆர்யா, ஹன்சிகா, அனுஷ்கா பேட்டிகளையெல்லாம் பார்த்து, பேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போட்டு வாட்ஸ்அப்பில் வாழ்த்து சொல்லி கேலண்டர் பழமொழிகளை எல்லாம் அப்துல் கலாம் பொன்மொழிகள் என்று கூசாமல் புழுகி தின்று மென்று உறங்கி மெல்ல மறந்து போக மற்றும் ஒரு சுதந்திர தினம். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இந்த ஆண்டும் சண்டை போடுவார். அரவிந்த் சாமி இந்த ஆண்டும் தேசிய கொடியை அணைப்பார். மா துஜே சலாம் என ரகுமான் இந்த ஆண்டும் பாலைவனத்தில் தனியாக பாடிக்கொண்டிருப்பார். ஒரு சடங்காய் மாறிவிட்ட இந்த சுதந்திர தின கொண்டாட்ட விளம்பரங்களின் பின்னால் தலை விரித்து ஆடுகிறது நுகர்வு வெறி. சமூக சேவை செய்து வரும் துணிக்கடை முதலாளிகளினுடைய புதிய கண்டுபிடிப்பு சுதந்திர தின கழிவு, சுதந்திர தின தள்ளுபடி. வறுமையை ஒழிக்க போராடி கொண்டிருக்கும் நகை கடை முதலாளிகள் சுதந்திர தினத்திலும் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலாய் சேதாரத்தை அடித்து துவைத்து காய வைக்கப் போகிறார்கள். ஏரிகளை பங்கிட்டு ஏரியா என கூவி கூவி விற்கிறார். செங்கல்பட்டை காட்டி இதுதான் புதிய சென்னை என்று சத்தியம் செய்கிறார். யாரோ ஒரு முதலாளியின் கல்லாப்பெட்டியில் காசு சேர்வதற்காக எல்லோருமா இப்படி நடிப்பது? அவங்கள விடுங்க. மகாகணம் பொருந்திய பொதுஜனமே, நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சாலையில் சிறுநீர் கழிக்க உனக்கு சுதந்திரம் இல்லை, ஆனா போவோம். அப்படி அசுத்தம் செய்பவரை தட்டி கேட்க நமக்கு அனைத்து சுதந்திரமும் உண்டு. கேட்க மாட்டோமே, பயம். என்ன தைரியமா லஞ்சத்தை ஓப்பனா வாங்குறாங்க. லஞ்சம் வாங்க தைரியம் வேண்டாம், பேராசை போதும். லஞ்சம் தர மாட்டேன் என மறுக்க தைரியம் வேண்டும். இருக்கா? இல்ல. பயம். சரியா படிக்கலன்னா என்ன ஆகும் பயம், வேலை கிடைக்கலன்னா என்ன ஆகும் பயம். ஒலிம்பிக்ல மெடலே வரலையே எப்படி வரும்? பிடி பீரியட் எல்லாம் கட் பண்ணி மேக்ஸ் டியூஷனா மாத்தி மாத்தி வச்சுக்கிட்டா எப்படி ஒலிம்பிக்ல மெடல் வரும்? மார்க் வரும், வேலை வரும், குண்டு குண்டா உடம்பு வரும், டயபெட்டிஸ் வரும், டிபி வரும், கேன்சர் வரும், ஒரு நாள் சாவு வரும். இந்தியா என் உயிர், அந்த உயிரின்றி இந்த மீன் நீந்தாதுன்னு பதிமூணு வயசில் முழங்கு நானே குற்றாலீஸ்வரன். இன்னைக்கு மைக்கேல் பெல்ப்ஸ் எங்க இருக்கிறாரு? குற்றாலீஸ்வரன் எங்க இருக்கிறாரு? நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு கழுத்து நிறைய நகைகளோடு ஒரு பெண் சுதந்திரமாய் வெளியில் சென்று வீடு திரும்பினால் அதுதான் முழு சுதந்திரம் என்றாரே மகாத்மா காந்தி. நைட்டு பன்னெண்டு மணி எல்லாம் வேண்டாங்க, காலையில ஏழு மணிக்கு நுங்கம்பாக்கம் ரயில் நிலையம் செல்ல எத்தனை பெண்கள் அஞ்சுகிறார்கள் தெரியுமா? ஐயாயிரம் ரூபாய். ஐயாயிரம் ரூபாய் விவசாய கடனை கட்டாத மாடசாமியை மாட்டை அடிப்பதை போல அடித்து கைது செய்கிறார். இந்த இடத்தில் மல்லையா குறித்து நான் பேசப் போவதில்லை. பயம், நம்முடைய பயம் அதிகாரம் என்ற மிருகத்தினுடைய உணவு.
பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன் சுதந்திர மனிதன் அல்ல, அவன் புழு பிணம் வேண்டும். லஞ்ச லாவண்ய அதிகாரிகள் வேண்டாம், பஞ்சமில்லாத விவசாயம் வேண்டும். அஞ்சி அஞ்சி சாகும் இடிநிலை வேண்டாம், அச்சமில்லாத அமைச்சர்கள் வேண்டும். சிட்டுக்குருவி லேகியம் வேண்டாம், சென்னையில் சிட்டுக்குருவிகள் வேண்டும். கண்ணீர் சிந்தாத பெண்கள் வேண்டும், களவு செய்யாத ஆண்கள் வேண்டும். குயிலுக்கு சோறூட்டும் குழந்தைகள் வேண்டும், குற்றங்கள் தடுக்கின்ற கோர்ட்டுகள் வேண்டும். சாதி பார்க்காத தலைமைகள் வேண்டும், சண்டை மூட்டாத சாமிகள் வேண்டும். காணி நிலம் வேண்டும் என்று கனவு காணும் கலைஞர்களுக்கு கருத்து சுதந்திரம் வேண்டும். இதையெல்லாம் வெள்ளைக்காரர்களிடமிருந்து நாம் பெற வேண்டிய சுதந்திரம் அல்ல, நம்மை சுற்றி இருக்கும் கொள்ளைக்காரர்களிடமிருந்து எடுக்க வேண்டிய சுதந்திரம் இது. வீரம் வேண்டும், வேகம் வேண்டும், ரோஷம் வேண்டும், துணிவு வேண்டும், துணிச்சல் வேண்டும். சுதந்திரத்திற்கென ஒரு தினம் வேண்டாம், தினம் தினம் சுதந்திரம் வேண்டும். துணிச்சலோடு எதிர்த்து பேச போகிற அடுத்த தலைமுறைக்கு நாங்களும் சொல்ல வேண்டும் சுதந்திர தின வாழ்த்துக்கள்.